ஜிஆர்டியின் காதனி கொண்டாட்டம் விதவிதமான கலெக்ஷன்களில் இருந்து விரும்பியதை தேர்ந்தெடுங்கள் அனைவரையும் தலையாட்ட வையுங்கள் ஜிஆர்டி ஜுவலர்ஸ் லேவி மற்றும் திருமலபட்டு వివాஹா தி சென்னை சென்ஸ் இட்ஸ் டைம் 4 தி டபுள் டர்ன் பிராட் டு பை டாக் புக் யுவர் Dream Home இன் யுவர் வுமன்ஸ் நேம் அண்ட் எஞ்சாய் ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் வர்த் அப் டு 8 லாக்ஸ் ஐயா 60 பேராசிரியர் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா அவர்களின் பாராட்டு விழாவில் மதுரை கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றம் சென்று வாரத் தொடர்ச்சி கல்யாண மாலை குடும்பத்தை சார்ந்த மோகன் ஐயா அவர்களே மீரா நாகராஜன் அவர்களே இந்த சமூகத்தில் நாங்கள் இன்றைக்கு நிற்பதற்கும் பேசப்படுவதற்கும் கைத்தட்டல்கள் பெறுவதற்கும் எங்களுக்காக மற்றவர்கள் பிரார்த்தனை செய்வதற்குமான உயரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற எங்கள் நடுவரையா அவர்களுக்கும் இந்த மேடையிலே மிகச்சிறப்பாக சிறப்பாக பேசியிருக்கிற பேச்சாளர் பெருமக்களுக்கும் அரங்கு கொள்ளாமல் பல நாடுகளிலிருந்து பல நகரங்களிலிருந்து இங்கே வந்து எங்கள் ஐயாவை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற பெரியவர்களுக்கும் மதுரை வாழ் என்னுடைய அன்பு சொந்தங்களுக்கும் பணிவான நன்றி நான் ஒரு நிகழ்ச்சியோட ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறேன் பத்தாம் வகுப்பில் என்னுடைய தமிழாசிரியர் ஒரு திருக்குறளை சொல்லிக் கொடுத்தார் பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தகு நாகரீகம் விரும்புபவர் இந்த குரலை படித்த உடனே பொருள் சொன்னாங்க தமிழ் டீச்சர் நயத்தகு நாகரிகத்தை விரும்புகிறவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அவர்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் விஷம் கலந்தா கூட அதை பற்றி ரொம்ப வெளியில காமிச்சுக்காம அமைதியாக பொறுமையாக இருப்பாங்க இதுதான் இந்த குரலினுடைய பொருள் நான் உடனே கை தூக்கி எங்கள் தமிழ் டீச்சர்கிட்ட கேட்டால் மிஸ் இது என்ன மிஸ் இப்படி யாராவது செய்வாங்களா சாப்பாட்டில் விஷத்தை கலைஞ்சோ சும்மா யாராவது இருக்க முடியுமா இந்த குரலே சரியில்லையே மிஸ்ன்னு நான் சொன்னேன் எங்கள் மிஸ் என்ன பார்த்து உட்கார் உட்காரு அந்த குரலை நான் படிச்சுட்டேன் பரீட்சையில எழுதிட்டேன் அது பொருள் எனக்கு கல்யாண மாலை ஏற்பாடு செய்திருந்த ஒரு நிகழ்ச்சிக்காக அகமதாபாத் போயிருந்தோம் அகமதாபாத்ல நிறைய தமிழர்கள் இருக்காங்க அதில் ரொம்ப ஏழையான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க பட்டிமன்றம் முடிஞ்ச உடனே ஐயாவை பத்தி எங்க வீட்டுக்கு சாப்பிட வரணும்னு அது மறுக்க முடியாம நாங்கள்லாம் போயிருந்தோம் போன உடனேயே அவங்க வறியவர்கள்னு தெரிஞ்சது அப்புறம் சாப்பாடு போடுறாங்க ஐயாவுக்கு அப்போ கொஞ்சம் செரிமான பிரச்சனை இருந்தது அரிசிச்சோறு தான் அவரால் சாப்பிட முடியும் ஆனால் அவங்க தமிழ்நாட்டோடு தொடர்பே இல்லாமல் போயிட்டாங்களா நல்லா ரொ தடி தடியாக சப்பாத்தி அப்புறம் செக்கச்சவேல்னு ஒரு உருளைக்கிழங்கு கார குழம்பு இது ரெண்டையும் வச்சாங்க நானும் ராஜாவும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிட்டேன் சரியில்லை எங்கள் நடுவர் என்ன பண்ணியிருப்பார்னு நினைக்கிறீங்க போடுமா இன்னொன்று வேமா அந்த குழம்ப ஊற்றுமா நல்லா சாப்பிட்டார் அவர் அந்த மாதிரி சாப்பிட்டு நான் பார்த்தது நாங்களாம் சொல்கிறோம் ஐயா வேணாம் போகிறோம் நல்லா சாப்பிட்டு வெளில வந்தார் சாயங்காலமே அவருக்கு கொஞ்சம் உடல்நல குறைவு ஏற்பட்டது நாங்கள் தான் நாங்கள் ரொம்ப பெரிய ஆள்னு எங்களை நாங்கள் நினச்சிப்போம்ல நாங்கள் சொன்னோம்ல நீங்கள் எதுக்காக சாப்பிட்டீங்க நீங்கள் அப்படின்னு அவர் நாங்கள் பேசுகிறோம் அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு அந்த அம்மாவுக்கு அதுதான்மா செய்ய தெரியும் அதுக்கு வேற எதுவும் செய்ய தெரியாது அந்த அம்மாவுக்காக இதை நான் சாப்பிட்டேன் எனக்கு அன்றைக்கு தான் அந்த திருக்குறளினுடைய பொருள் புரிந்தது நஞ்சுனா விஷம்னு மாத்திர நம்ம உடம்புக்கு சேராது எல்லாத்துமே நஞ்சுதான் அந்த அம்மாவுக்கு ஒரு குறைவு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இது எனக்கு சேராட்ட கூட நான் சாப்பிடுவேன்னு சாப்பிட்ட ஒரு உள்ளம் இருக்கிறது அல்லவா நாங்கள் அவர் காலடியில் அமர்ந்து கற்றுக்கொண்டது அந்த வாழ்க்கை பாடத்தை தான் இதை அவர் ஏன் செய்தார் இவ்வளவுதான் கேள்வி அவர் தன்னை ரொம்ப உயர்த்தி கொண்டு என்னுடைய உடல்நிலை நல்லா இருந்தால் தானே என்ன உயர்த்திக்க முடியும் என்னை நான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைப்புகள் எல்லாருக்கும் இருக்கும் அது இயல்பானது ஆனால் அதை தாண்டி அவருடைய நெஞ்சத்தில் அதை விட அடுத்தபடியில் வேறு ஒரு எண்ணம் இருந்தது இந்த பொம்பளை பிள்ளைங்க கஷ்டப்பட்டு கூடாதுன்னா நான் கொஞ்சம் கஷ்டத்தை எடுத்துக்கலான்னு நினைக்கிற மனசு ஏன் இருக்கு ஏன்னா அந்த அம்மாவினுடைய இருண்டு போன முகத்திலே வந்த கீற்று புன்னகைதான் தனக்கு மகிழ்ச்சி என்று அவர் நினைத்ததுனால இதுதானே நாங்க சொல்றோம் உங்களுக்கு என்ன இதுல அவ்வளவு பிரச்சனை உங்க மூணு பேருக்கு மொத்தானி சரி முதல்ல தெய்வானை வந்து என்ன சொன்னாங்க ஒரு ஒருத்தருக்கு சட்டை வாங்கி கொடுத்துருக்கு அந்த பேண்ட் எங்கன்னு கேட்டு அதுக்கப்புறம் லெமன் ரைஸ் கொடுத்துருக்கா அந்த ஆள் பிரியாணி எங்கன்னு கேட்டிருக்கு மாதுவண்ணா என்ன பண்ணியிருக்காரு ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா கொடுத்துருக்காரு அந்த ஆள் என்ன சொன்னால் நானும் முன்னாடி இப்படி தான் கொடுத்தேன் ராஜா சார் இருந்திருந்து ஒரே ஒரு ஆளுக்கு வேலை வாங்கி கொடுத்தார் அந்த ஆள் என்ன பண்ணால் காசை கையாடல் பண்ணிட்டான் நீங்க உதவி செய்கிறவங்க மாத்திரம் எப்படி இவ்வளவு நல்லவங்களாக இருக்காங்கன்னு எனக்கு புரியல அதுக்கு திருவள்ளுவர் சொல்ல நன்றாற்றல் உள்ளும் தவறு உண்டு அவர் பண்பறிந்து ஆற்றுவது என்பது உதவி செய்கிற உள்ளங்களினுடைய தன்மை இல்லை என்று சொல்லத்தான் நாங்கள் மூணு பேர் வந்திருக்கோம் இவன் நல்லவனா இவனுக்கு வேலை வாங்கி கொடுத்தா இவன் இந்த இவனுக்கு லெமன் ரைஸ் கொடுத்தா இவன் பிரியாணி கேட்டால் என்ன பண்ணுறதுன்னு கொடுக்காமலே நீங்கள் இருக்கிறத விட கொடுத்துட்டு அவன் கேட்டால் கூட அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்னு நினைக்கிற நெஞ்சத்திலே வருகிற நிம்மதியும் அமைதியும் உங்கள் மூணு பேருக்கு கிடைக்காது ஆனால் தான் எங்கள் பாரதி சொன்னா பக்கத்திலே இருப்பவன் துன்பம் பார்க்க பொறாதவன் புண்ணியமூர்த்தி அந்த உதவியை செஞ்சுட்டு ஒரு நிமிஷம் நகர்ந்து வரோம்ல அப்ப நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது அந்த மகிழ்ச்சி தான் வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சி என்று நாங்கள் சொல்கிறோம் தம்பிக்கு இது மட்டும் இது கல்யாணையா இவன்டி கீட் நைன்டி கீட் யாருக்குமே தான் கல்யாணம் அவனுக்கு மத்தியமா கல்யாணம் எங்கள் கூட நேரம் பிரார்த்தனை ராஜா சார் சொல்கிறார் எனக்கு பெண் கிடைக்க வேண்டும் என்று ஏன் பிரார்த்த அது மாத்திரம் தான் பிரார்த்தனை பண்ணணும் உங்களுக்கு யார் சொன்னது அவன் முதல்ல மதுரை மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டுட்டு கடைசியில் முடிஞ்சால் எனக்கும் இங்கே ஒரு பொண்ணு கிடைக்கணும்னு கேட்டேன் ஒரு தப்பா உங்களுடைய தகுதியை நீங்கள் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று மாது சொன்னதிலே என்ன தவறு இருக்கிறது ராஜா கேட்டார் நான் தெரியாமல் உங்களுக்கு கேட்குறேன் எதிரணியிலே இரண்டு ஆண்கள் இருக்கிறார் அவர்களுக்கு ஏதோ ஒரு காலத்தில் திருமணமாகி இருக்கிறது அவர்களுடைய தகுதிக்காகவா திருமணமாக இருக்கிறது ஏதோ ரெண்டு பேர் ஏமாந்து போறாங்க திருமணம் எங்க தம்பிக்காக ஒருத்தர் கூட ஏமாற மாட்டாங்களா என்னவோ தங்களுடைய தகுதியெல்லாம் இவங்க உயர்த்திக்கிட்டு அதுக்கப்புறம் <laughs> தான் திருமணம் செஞ்சுக்கிட்டே மாதிரி Kerry Indev Logistics is one of the very few companies in India. We are different.

இந்த குரலில் நீ பொருள் செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை ஏனென்றால் உன்னை பார்த்து சிரித்தவல்ல அப்போ சும்மா இருப்பான்னு சொன்னாரே தவிர அந்த பொருள் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று வள்ளுவர் சொன்னாரா இன்னைக்கு பட்டிமன்ற தலைப்பு என்ன பொருளை செய்யலாமா கூடாதா என்பது தலைப்பா இருந்தால் இந்த குரலை நீங்கள் சொல்லி இருக்க வேண்டும் இடம் பார்த்து பேசணும் அது மகிழ்ச்சியை கொடுக்கும் அதே வள்ளுவர் இன்பம் வள்ளுவர் சொன்னது வைத்திழக்கும் வன்கணவர் மற்றவர்களுக்கு கொடுப்பதிலே இருக்கிற மகிழ்ச்சி தெரியாத சில பேர் இருக்கானுங்க அவங்களுடைய பொருளெல்லாம் எவனா திருடிட்டு போனாதான் இந்த இன்பம் என்னன்றது சொல்ற ஒருத்தர் ஒன்றரை கோடி ரூபாய் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்திருக்க இவருடனே சொல்லுகிறார் அவர் தினம் தினம் உழைத்து தன்னை உயர்த்தி கொண்டு அதை ஈட்டிதானே மற்றவர்களுக்கு கொடுத்தார் நான் என்ன கேட்கிறேன் ஒன்றரை கோடி ரூபாய் லாபம் வந்த எல்லா இண்டஸ்ட்ரியலிஸ்டும் இதை செஞ்சாங்களான்னு அந்த பணம் வந்த பிறகு என்ன செய்யறாங்க அந்த பணத்தை திரும்பவும் அடுத்த பிசினஸ்ல போட்டு இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் தானே எல்லாரும் பாக்குறாங்களே தவிர ஒன்றரை கோடி வந்த உடனே பள்ளிக்கு கொடுக்கணும்னு நினைத்த ஒரு நெஞ்சம் இருக்கிறதே அந்த நெஞ்சம் ஏன் அப்படி வித்தியாசமாக சிந்தித்தது என்று நான் கேட்கின்ற என்ன வேணா செய்யலாம் சார் ஒன்றரை கோடிக்கு மதுரை வீடு வாங்க முடியாது கொடுப்பதிலே இருக்கிற இன்பத்தை அந்த நெஞ்சம் உணர்ந்தது அதனால் கொடுத்தார் அவங்க தெய்வானை பேசுகிற போது ஒரு கருத்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது ஐம்பது அறுபது வயதான எல்லா பெண்களும் நான் எதுவுமே செய்யலையே என்னை உயர்த்தி கொள்ளவில்லையே என்று அந்த நெஞ்சங்கள் வருத்தப்படுகின்றன அந்த அந்த நெஞ்சங்கள் ஏன் வருத்தப்படுறது தெரியுமா தெய்வானை அவங்களுடைய வாழ்நாள் எல்லாம் அவர்கள் உழைத்தது தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தான் தன்னுடைய பிள்ளைக்கு சோறு ஓட்டிட்டு நான் உலகத்துக்கெல்லாம் உழைத்தேன்னு யாரும் சொல்லக்கூடாது உங்கள் குழந்தையை உங்கள் குடும்பத்தை பார்த்துக் உங்கள் கடமை தெய்வானை சொல்லுகின்றார் கொடுப்பது என்பது விருப்பம் தன்னை உயர்த்துவது ஒருவரின் கடமை என்று தெய்வானை பேசினார் நான் சொல்லுகிறேன் கடமையைச் செய்வதாலே நமக்கு இன்பம் வருகிறதா தினம் காலையில் நாலரை மணிக்கு பால் காய்ச்சணும் ஆறே முக்கால் மணிக்கு குக்கர் வைக்கணும் இரவு ஏழு மணி ஆனால் எல்லாருக்கும் ரொட்டி செஞ்சு போடணும் இதே கடமையே ஒரு பெண்ணு நாற்பது வருஷம் செய்கிறா அவளுக்கு மகிழ்ச்சி வருமா உண்மையை சொல்லுங்க ஒரு நாளும் மகிழ்ச்சி வராது ஆனால் அவள் தன்னுடைய நேரத்தில் ஏதோ ஒரு சின்னஞ்சிறு பகுதியை எடுத்து பக்கத்திலே இருக்கிற படிப்பறிவில்லாத குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு மணி நேரத்தை தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் செலவு இருந்தால் அந்த ஐம்பது அறுபது வயசு வந்த பிறகு அவளுக்கு திருப்தியும் நிறைவும் நிம்மதியும் கிடைத்திருக்கும் மகிழ்ச்சி என்பது கடமையை செய்வதிலே வராது கடமையையும் மீறி மற்றவர்களுக்காக ஒரு உதவி கரத்தை நீட்டும் போது வரும் ரொம்ப விரைவாக சில விஷயங்களை மாத்திர சொல்லிடுறேன் குஜராத்தில் சில குடும்பங்களில் ஒரு பழக்கம் உண்டு ஒரு பெரிய வைர வியாபாரி திரவியா தௌலாக்கியான்ற அவருடைய இருபத்தோரு வயசு பையனுக்கு அந்த பையன் அமெரிக்காலாம் போய் படிச்சுட்டு வந்தான் பயங்கர பணம் ஆனால் அந்த குடும்பத்தில் என்ன வழக்கம்னா இந்த பிள்ளைங்க கம்பெனியில் பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி வெளியூருக்கு அனுப்பிச்சிடுவாங்க கையில் கொஞ்சம் காசை கொடுத்து நீ முப்பது நாள் எங்கெங்கேயோ வேலை செஞ்சு நீயே பிழைக்கணும் அப்பா காசு தர மாட்டேன் அப்பாவை கூப்பிடக்கூடாது கேரளாவுக்கு போனால் முப்பது நாள் அவனே வேலை செஞ்சு அவனே இருக்கணும் எவ்வளோ வசதியாக வாழ்ந்த பையன் முப்பது நாள் முடிஞ்சு திரும்பி போகும்போது எல்லா ரிப்போர்ட்டர்ஸும் சூழ்ந்துக்கிட்டு நீ என்ன தெரிஞ்சிக்கிட்ட எனக்கு சர்வைவே பண்ண முடியல முடியலனா எல்லா நாளும் வேலை கிடைக்கல எனக்கு எனக்கு பட்னின்னா என்னன்னே தெரியாது பசின்னா என்னன்னே எனக்கு தெரியாது பட் ஸ்டில் ஐ சர்வாய்ஸ் எப்படிப்பா சர்வை பண்ண இப்போதான் எனக்கு தெரிஞ்சது எத்தனை ஏழைகள் சோறு இல்லாமல் ஒத்துனா தங்களுக்கு இருக்கிற குறைந்த சாப்பாட்டை பங்கு போடுகிறார்கள் என்ற பேருண்மையை வாழ்க்கையை பற்றி நான் தெரிந்து கொண்டேன் நீங்கள் மூணு பேர் திரும்ப திரும்ப என்ன சொல்றீங்க எனக்கு ஒரு நிலைமை வந்தால் எனக்கு ஒரு வசதி வந்தால் நான் எல்லாவற்றையும் இந்த தேசத்தில் சாப்பிட எதுவுமே இல்லாத எத்தனையோ ஏழைகள் அவர்களுக்கு ஒரு கவலம் உணவு கிடைத்தால் அதிலே கொஞ்சத்தை எடுத்து இன்னொரு பசித்த உயிருக்கு கொடுப்பதனால்தான் இந்த தேசம் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிட்டு பேசுகிறேன் தன்னைத்தான் உயர்த்தி கொள்ளுகிற பந்தயத்தில் நீங்கள் ஈடுபடுகிற போது உங்களுக்கு கிடைப்பது எல்லாம் கசப்பு காழ்ப்புணர்வு பொறாமை பொச்சரிப்பு இவை மாத்திரம்தான் என்றும் மகிழ்ச்சி ஒரு நாளும் என்றார் இதுவரை எனக்கு சேர்த்தது இதுவரை எனக்கு கிடைத்தது மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வருகிற போதே மகிழ்ச்சி வருகிறது கண்ணனை பத்தி அர்ஜுனனை பத்தி நீங்க எடுத்து பேசலாமா ரைவத மலை என்று ஒரு தங்க மலை இருந்தது அந்த தங்க மலையை கண்ணன் ரெண்டு பேருக்கும் பந்தயம் வச்சான் அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் பந்தயம் வச்சான் இந்த மலையை முழுக்க கொடுத்துடணும் தானமா கொடுக்கணும் சாயங்காலத்துக்குள்ள கொடுத்துடணும்னு பந்தயம் வச்சான் அர்ஜுனன் வெட்டி வெட்டி எடுத்து கொடுத்து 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 யாருக்குமே திருப்தி இல்லை அவனுக்கு ஜாஸ்தி கொடுத்தியே எனக்கே கம்மியா கொடுத்த எல்லாரும் அர்ஜுனனை திட்டிட்டு போனாங்க ஆனா மலை பாதி மலை கூட முடியலை அர்ஜுனன் கேட்டான் கண்ணா அவன் இருக்கான்ல இன்னும் தான் கர்ணன் அவன் என்ன செஞ்சிருப்பான் இந்த சூழ்நிலையில பாத்துருவான் என்று கண்ணன் கர்ணனை கூப்பிட்டு கர்ணா இந்த மலையை சாயங்காலத்துக்குள்ளே கொடுத்து முடியணுமா அவ்வளவுதானே கொடுத்துட்றேன் அந்த வழியாக ஒருத்தர் போனார் நீங்க என்ன பண்றீங்க அரைச்சாலை வைத்து எல்லாருக்கும் சாப்பாடு போடு இந்த மலை உங்களுக்கு புரிஞ்சுது கொடுக்கிற நெஞ்சம் என்பதற்கு தனியான ஒரு துடிப்பு உண்டு அடுத்தவர்களுடைய வேதனையை பொறாத மனது அது ஐயா போராடித்தான் தன்னை உயர்த்தி கொண்டார் ராஜா கேட்குறாரு தன்னை உயர்த்தி கொள்ளாமல் இன்னமும் ராமமூர்த்தி சாரை டீ வாங்கி கொடுத்து கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்னு அப்போது கூட நண்பர்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருந்திருக்காங்க நாம் அடைகிற உயரங்களினால் நண்பர்களே நம் நெஞ்சத்தில் மகிழ்ச்சி வருவதில்லை பொறாமைதான் அதிகரிக்கும் எந்த உயரத்தில் இருக்கிறோமோ மேலே பார்ப்பது தன்னை உயர்த்துவது கீழே பார்ப்பது மற்றவர்களுக்கு உதவுது அதற்கு வாழும் உதாரணமாக இருக்கிற எங்களுடைய நடுவர் நல்ல தீர்ப்பை வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன் உதவுவதா நடுவரின் தீர்ப்பு என்று எவரும் இல்லை ஜாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே என்று சொல்லிவிட்டு ஆடுவோமே பழுப்பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று யாரு பாடலாம் கஞ்சிக்கு இல்லாதவன் ஆனாலும் கூட அவன் அடைந்த ஆனந்தம் இருக்கிறதே அது அவன் அடைந்த ஆனந்தம் அல்ல நீங்களும் நானும் அடைய வேண்டும் என்ற ஆனந்தத்துக்காக அவன் ஆடி பாடுகிறான்